கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை விடுதலை பயணம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நமக்கு எதிராக சிலர் போரிட வரும் பொழுது, நமக்கு எதிராக சில காரியங்களை செய்யும் பொழுது, நம்மை அறியாமல் நமக்கு ஏற்படுகிற கோபம், எரிச்சலின் நிமித்தமாக நாமே சில அவசர முடிவுகளை எடுத்து விடுகிறோம். அந்த ஒரு நிமிடம் நாம் யோசிக்காமல், நிதானிக்காமல், பொறுமையை இழந்து செய்கிற ஒரு சிறிய தவறு நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் அமைதியாயிருங்கள், நான் உங்களுக்காக போரிடப் போகிறேன் என்று. ஆகவே இது நாள் வரை உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்களுக்கு எதிராக நின்று கொண்டிருந்தால் இன்று முதல் அவர்களை குறித்து நீங்கள் எண்ண வேண்டாம். அவர்களை நீங்கள் மறந்து விடுங்கள். அவர்களை கடவுளின் பாதத்திலே சமர்ப்பித்துவிட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் பார்க்க தொடங்கலாம். அப்படியாக பார்க்க தொடங்குகிற சில நாட்களிலேயே கடவுள் உங்களுக்காக இன்று முதல் போரிட்டு எந்த காரியம் உங்களுக்கு எதிராக நின்று கொண்டிருந்ததோ அந்த எல்லா காரியங்களையும் சமாதானமாக, சந்தோஷமாக கடவுள் இன்று முதல் மாற்றத் தொடங்குவார். உங்கள் ஒவ்வொருவரையும் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கடவுளுக்குள்ளாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்து எல்லா காரியங்களையும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு எது தேவையோ அதை மாத்திரம் நீங்கள் யோசித்து அதை நோக்கி நீங்கள் செயல்பட தொடங்குங்கள். மற்றவர்களை குறித்தோ உங்களுக்கு எதிராக நிற்கிறவர்களை குறித்தோ நீங்கள் யோசிக்க வேண்டாம். அவை அனைத்தையும் கடவுள் பார்த்து கொள்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே அப்பா, இது நாள் வரை நாங்கள் எந்த காரியங்களின் நிமித்தம், எந்த நபர்களின் நிமித்தம் போராட்டத்தை அனுபவித்தோமோ அந்த காரியங்களையெல்லாம் உமது கரங்களில் நாங்கள் அர்ப்பணித்து விட்டோம் சுவாமி. இன்று முதல் கடவுளே எங்கள் முன்னே சென்று எங்களுக்காக போரிட்டு எல்லாவற்றையும் சரியான முறையில் எங்களுக்கு நீர் நெறிப்படுத்தப் போகிறீர். அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் உங்களுடைய வேலைகளை மாத்திரம் நீங்கள் பார்க்க தொடங்குங்கள். மற்ற எல்லாவற்றையும் கடவுள் பார்த்துக் கொள்வார். ஆமேன். God bless you.